வணக்கம், நான் உங்கள் வீரசிங்கம். நேற்று பார்த்த ஒரு தலைப்பு பதவி, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. அதை தொடர்ந்து இன்று நான் உங்களோடு விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் எண்ணம், சொல், செயல். இந்த எண்ணம், சொல், செயல் மூன்றும் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அவனுடைய ஒழுக்கத்தை, அவனுடைய நேர்மையை, அவனுடைய முன்னேற்றத்தை, இப்படி அனைத்தையும் தீர்மானிக்கின்ற ஒன்று இந்த எண்ணம், சொல், செயல். நல்லவற்றை எண்ணு, எண்ணியவற்றை சொல்லு, சொன்னவற்றை செய்து முடி. இதுதான் அதனுடைய தாரக மந்திரம். இந்த மூன்றும் நேர்கோட்டில் இருந்துவிட்டால் அந்த மனிதனை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அவன் அவன்தான் உண்மையான மனிதன், அவன்தான் மாமனிதன், அவன்தான் ஞானி. இப்படி எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். மிக உயர்ந்த இடத்திற்கு சென்ற அனைவரிடத்திலும் நாம் உற்று நோக்கினால் ஒன்று புரிந்து கொள்ளலாம். அதுதான் இந்த எண்ணம், சொல், செயல். இந்த எண்ணம் என்று நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன எண்ணுகிறீர்களோ அதை சொல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் தைரியமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் எண்ணுவதையெல்லாம் சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. ஏன்னா என்னென்னவோ எண்ணங்கள் வரும். அதையெல்லாம் சமூகத்திலேயோ இல்லை நம்ம குடும்பத்திலேயோ மனைவிக்கிட்டேயோ நண்பன்கிட்டேயோ தாய் தகப்பன்கிட்டயோ எவரிடமுமே சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் சில எண்ணங்கள்லாம் வரும். இந்த மாதிரியான எண்ணங்கள் வருவது சரியா தவறா என்றால் அது நம்ம அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய சூழல், வளரக்கூடிய சூழல், நாம் சந்திக்கிற மனிதர்கள், இப்படி எல்லாத்தையுமே அடக்கி இருக்குது இந்த விஷயம், என்ன எண்ணம் வர்றது. அதனால் என்னென்னா, நல்ல எண்ணத்தை எண்ணுங்கள், அந்த நல்ல எண்ணத்தை எண்ணிய அந்த நல்ல எண்ணத்தை சொல்லுங்கள், சொன்னதை செய்யுங்கள். அதுதான் அந்த விஷயம். அது ஒன்று, அதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு அதாவது ஸ்டார்டிங் இருக்கு இல்லையா, நீங்கள் புறப்படுற இடம், அந்த அந்த இடம் சரி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போய் சேர்கிற இடம்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அது போய்கிட்டே இருக்கும். அதாவது பில்டிங் ஒரு ஒரு கட்டிடத்திற்கு அடித்தளம் அமைப்பது போல மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அடித்தளம் என்பதே அவனுடைய எண்ணம் தான். அதான் நம்ம முன்னோர்கள் சொன்னா சொன்னாங்க, எண்ணம் போல் வாழ்க, எண்ணம் போல் வாழ்வாய் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ எப்படி இருக்கிறாயோ, எப்படி என்றாயோ அதுபோல் உன் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் அது. அதாவது மகாத்மா காந்தி சிறு வயதாக இருக்கும் பொழுது ஹரிச்சந்திரா நாடகத்தை பார்த்தாரு. அப்போது பார்த்துட்டு அந்த அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு, ஒரு எண்ணத்திற்கு வர்றாரு. அதாவது இனி வாழ்க்கையிலே பொய்யே சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வர்றாரு. பொய் சொன்னால் என்ன ஆகுங்கிறத அந்த நாடகத்தில் அவர் பார்த்து புரிஞ்சுக்கிட்டார், தெரிஞ்சுக்கிட்டார். ஆகவே அவருக்கு அவர் அப்படி ஒரு எண்ணத்திற்கு வருவதற்கு வந்து ஒரு ஹரிச்சந்திரா என்கின்ற ஒரு நாடகம் தேவைப்பட்டது. அதுபோல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சம்பவங்கள் நிகழும். அது நல்ல சம்பவங்களாக இருக்கலாம், கெட்ட சம்பவங்களாக இருக்கலாம். கெட்ட சம்பவங்களாக இருந்தால் அதை வைத்துக்கொண்டு நாம் அது மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறத ஒரு முடிவுக்கு வரணும். நல்ல விஷயங்களாக இருந்தால் அதுபோல் நாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். ஆக ஒட்டுமொத்த வாழ்க்கையே ஒரு மனிதனின் எண்ணத்தில் இருக்கிறது. ஒரு கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் என்று சொல்வார்களே, அதுபோல் என்ன ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கோ அதுதான் அந்த அது வந்து நான் எடுத்து கொடுக்கும். அது மாதிரி இந்த மனிதனுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல எண்ணத்தையே எண்ண வேண்டும், அந்த எண்ணியதையே சொல்ல வேண்டும், சொன்னதையே செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதை வந்து நம்ம முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் சொல்லுவார். அவருடைய தாரக மந்திரமே என்னென்னா, நாங்கள் சொல்லியதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்று சொல்வார். அது என்னென்னா அதனுடைய மூலமே இதுதான், எண்ணம் சொல் செயல்தான். ஆகவே நல்லவையை நல்ல விஷயத்தை எண்ணுவோம், நல்ல விஷயத்தை எண்ணிய அந்த நல்ல விஷயத்தை பிறரிடத்திலே சொல்லுவோம், சொன்னதை செய்வோம் என்று சொல்லி அனைவரிடமும் வந்து விடைபெறுகிறேன். அதற்கு முன்னாக முன்பாக இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.